வணக்கம், என்னோட பேர் ஷீலா நாராயணன். நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன். நான் ஆல்ரெடி ஆன்லைன் கிளாஸ் வந்து 2023ல படித்தேன். அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் தலையில் அடிபட்டனால என்னால் நோட்ஸ்லாம் பெருசாக எடுத்துக்க முடியல. என்னை இங்கே சேர்த்து விட்டது வந்து என்னோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட். அவர் துபாயிலேருந்து அட்வான்ஸ் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு என்னோட அந்த மொமெண்ட்ல நான் எப்படி இருந்தேன்னு பார்த்துட்டு, நீ போய் கிளாஸ் அட்டன் பண்ண, உனக்கு ஏன் இந்த உடம்பு சரியில்லாமல் போனது எல்லாமே நீ கற்றுப்ப, உன்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் உன்னோட பொண்ணுக்கு ஹஸ்பண்ட்க்கு எல்லாருக்கும் நீ பார்க்கலாம், உன்னை சுற்றி என்ன நடக்குது, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்றது தான் பொதுவுடைமூர்த்தி சாரோட இது. அதை வந்து எனக்கு அவர் புரிய வச்சு என்னை இந்த கிளாஸ்ல, ஏன்னா எனக்கு பாரம்பரியம் ஜோசியம் எதுவுமே தெரியாது, என்னோட ராசி அவ்வளோதான், என்னோட நட்சத்திரம் என்ன, அதை தவிர வேற எதுவுமே தெரியாது. ஆனால் இன்னைக்கு இப்போ என்னோட ஜாதகம் இல்லாம நான் நிறைய என்னோட ரிலேட்டிவ்ஸ்க்கு அவங்களுக்கும் பார்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த கிளாஸ்க்கு வந்தேன் நான். லைவ் கிளாஸ்க்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எடுத்தாங்க. எங்கள் உமா வெங்கட் மேம் ஆகட்டும், ரங்கநாதன் சார் ஆகட்டும், முத்து விஜயகுமார் சார், 2 நாள் 4 நாள் கிளாஸ்ல இவ்வளோ புரிதல் வந்து அவ்வளோ கிளாரிட்டி, இன்னுமே 4 நாள்ல இவ்வளோ சொல்லித்தர முடியுமா அப்படிங்கிற மாதிரி எடுத்தாங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். pothuvudaimoorthy சாருக்கு ரொம்ப நன்றி இதை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. Thank you.